உண்மையை டெலிவரி உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் யோசிப்போம். நான் இந்த காரியம் செய்கிறேன், இந்த காரியம் எனக்கு நன்மையாக முடியுமா? இந்த பிஸ்னஸை நான் தொடங்குறேன், இந்த காரியம் எனக்கு நன்மையாக முடியுமா? இந்த குரூப்பை நான் எடுக்கிறேன் என்னுடைய படிப்புக்காக, இந்த படிப்பை நான் படிக்கும்போது என் வாழ்க்கையோட ஃப்யூச்சர் எனக்கு நன்மையாக முடியுமா? நான் இந்த புதுசாக என்னுடைய வாழ்க்கையில் இந்த காரியத்தை நான் ஆரம்பிக்கிறேன், நன்மையாக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை குறித்து நீங்கள் யோசிக்கிறீங்க தானே. இந்த காரியம் எப்படி முடியுமோ, இந்த காரியம் நன்மையாக முடியுமானே தெரியலையே, ஆண்டவர் விருப்பமாமே அப்படின்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. வசனம் சொல்லப்படுது ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். நீங்கள் ஆண்டவரை நம்பி ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் அந்த காரியத்துக்குள்ள வசனம் உங்களுக்கு கொடுக்கும் போது அந்த காரியம் நிச்சயமா நன்மைக்குள்ளாக நடக்கும். நிறைய வேளை நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றீங்க, ஆனா ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கிடைச்சிருக்கா? எப்பவுமே நம்ம ஆண்டவருடைய வார்த்தை மூலியமா ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், ஆண்டவருக்கு விருப்பமானதா இல்லையா அப்படின்னு. ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு தானே நீங்க கேட்குறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, சகலமும் நன்மை உண்டாகும் அப்படின்னு. அதனால விசுவாசத்தோடு இருங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.